கரெக்டாக இருக்கா?
நம்மளே கொஞ்சம் பார்த்தா நறுக்குன்னு போயிடு.
ம்
என்ன விளாடுவாங்க.
ம் தாண்டுவாங்களா?
நல்லா டீம் பெரிய
அஃபீஷியல் மட்டும் வராமல் இருந்தாருன்னா நல்லா இருக்கும். ஏ வீரா குரூப்ஸ் வெயிட்டு போட போலையா? உட்கறதுக்கு விளாண்டாண்டாங்கிறிய
ஏதோ பம்பு செட்டு குளிக்க போற மாதிரி பேகு.
நீ சொன்னா கரெக்டாக இருக்கும். ஏ அஃபீஷியல் அண்ணே இல்லை இங்கிட்டு வந்துருங்க.
வேறு நறுக்குன்னு இருக்கு இடம் பேகு.
நீங்கள் வந்துட்டு போகிறாங்க.
ராசனப்பட்டி அணி கேப்டன் அங்க வந்து வெயிட் போடுறதுக்கு வர சொல்றாங்க. உங்களை எதிர்கொள்ள அணி வெம்மணி வந்து வெயிட் போட போயிட்டாங்களாம். ராசநாயக்கப்பட்டி அணி கேப்டன் கொஞ்சம் வெயிட் போடுற இடத்துக்கு போங்க.
வேலைக்கு ஐநூறுரூவா அவனுக்கு கொடுக்கணும், இரநூறு முந்நூறுரூவா ரீசார்ஜ் பண்ணணும், இரநூறுவா செருப்பு படத்துல முடிஞ்சு போச்சு.
செருப்புக்கு முந்நூறுரூவா கொடுக்கணும்.
ஆயிரம் ரூபா.
பாத்ரூம் போகிற வேலைக்கு பலான்
லைன் நம்பர் ரெண்டு பக்கெட் எங்க எல்லாம் இங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டீங்க.
அதுதான் இப்போ சம்பளம்.
லைன் நம்பர் லைன் நம்பர் இந்த பக்கெட்டு லைன் நம்பர் ஓகே கை தூக்குங்க. லைன் நம்பர் கேட்டா கை தூக்குங்க. இருக்கீங்களா?
அங்கேருந்து வந்திருக்கிய?
ரைட்டு தெரியாம
ராசநாயக்கப்பட்டி அணி கேப்டன் இன்னும் போகவே இல்லைங்களா? போகல.
வீடியோ வீடியோ
அங்க போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க என்ன வரலன்னு சொல்லி.
எங்க எங்க
அங்க பாத்தீங்கன்னா மாடியில வந்து வெயிட் போட்டுட்டு இருப்போம். ஏன்னா இது இடம் தெரியாம தேடாதீங்க.
Ready, time eight. Red safe two point six. Third right, third right. Road third right. Red safe only one point.
மூணாவது சுற்று பாத்தீங்கன்னா உங்களை இடையே சரி பார்த்துக்கோங்க. Holy Cross Somarasapettai, Tsunami sports club சின்ன பாண்டார்பட்டி, உங்கள் எடையை சரி பார்த்துக் கொள்ளுங்கள். மூன்று மூன்று இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள். ராசநாயக்கம்பட்டி அணிகளும் வெமுனி அணிகளும் உங்களை எடையை சரி பார்த்து ரெடியா இருக்காங்க. அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது சோமரசப்பேட்டை சின்ன பாண்டரார்பட்டி, உங்களை எடையை நீங்கள் சரி பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஏய் போயா, நான் வரலையா? எவனுக்கு வெயிட்லன்னா யார் யார் வெயிட்? அப்பனுக்கு மட்டும் தான் நிக்குதா? ஏ அது ஓடிட்டு போய் எத்தனை நாள் இருக்கு?
Red road. Point Karuppur.
பெரியகருப்பூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் பள்ளத்துப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும். ஃபேவரா பெரியகருப்பூர்.
Hello, one plus two, three point six. Alright. Low, low. Time out Karuppur.
பெரியகருப்பூர் பத்து, பள்ளத்துப்பட்டி மூன்று. ஃபேவரா பெரியகருப்பூர்.
நீ ஏன் மெட்ராஸ் வர மாதிரி இங்கே வர்றான் உட்காந்துருங்க, அவன் உட்காந்துருக்காங்க. அதான் அந்த மாதிரி ஆள் தான். ஏண்டா அவனை கொஞ்சம் வந்து தள்ளி வர அந்த
Ready, time eight.
Cut ஆயிடுச்சு. ஹெச்டிஎம்ஐ கட் ஆகுது, கட் ஆகிட்டே இருக்கு,
Let us take one point.
இந்த இருக்கா
கட் ஆகிட்டே இருக்கு.
குடும்ப பீஸ் ரோட்டா
Red road.
சும்மா பண்ணா வருமா?
இந்த மண்டை தான் தெரியுது.
Right.
கட் ஆகுதே ரொம்ப.
Two point six, ten first out, nineteen second out. Right on. Bonus plus one, Karuppur.
பெரியகருப்பூர் பதிமூன்று, பள்ளத்துப்பட்டி ஏழு. இப்போ இந்த இதுக்கு முன்னாடி வந்து இந்த கமிட்டி வந்து டிஷர்ட்லாம் கொடுத்தீங்களா, அதெல்லாம் கரெக்டாக அவங்க எல்லாம் வாங்கிக்கோங்க. முதல் சுற்றுலா இருந்தாங்களே அவங்கள்ட்ட இருந்து எல்லாம் கரெக்டாக வாங்கிக்கோங்க அவங்கவுங்க டிஷர்ட்டை.
Out and change.
முதல் பாதி கட்ட ஆட்ட முடிவில் பெரியகருப்பூர் பதினாலா பதினாலு, பள்ளத்துப்பட்டி ஏழு. ஃபேவர் பெரியகருப்பூர்.
அதெல்லாம் ஓப்பன் பண்ணுறது.
வெமரி ராசநாயக்கம்பட்டி உங்களை இடையே சரி பார்த்து கொண்டீங்களா? அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது சோமரசப்பேட்டை சின்ன பண்டுலார்பட்டி. உங்களை இடையே நீங்க சரி பார்த்துக் கொள்ளுங்கள்.
Ready, ready.
இங்கே நம்ம தான் லைவ்.
So degree point Karuppur. Right. Two point eight. Eight and four. Right. Eight first out.
இப்ப இந்த ராசநாயக்கம்பட்டி வந்து இன்னமும் வெயிட் போட போலையா? போகவே இல்லை, வரல, போன் அடிக்கிறாங்க இங்க இருந்து, இன்னும் போகவே இல்லையா?
Point Karuppur.
கொஞ்சம் ஒரு சிறிது மாற்றம். மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா மூன்றாவது ரவுண்டு ஒரு சிறிது மாற்றம். இஎஸ்சி ராமலப்பட்டி புதூர், ஜெயம் குரூப் சீராத்தோப்பு. உங்கள் இரு அணிகளும் எடையை சரிபார்த்துக் கொள்ளுங்கள்.
லைட்டு பட
மூணாவது சுற்று உங்களுக்கு
Red road point Karuppur.
சிறிது மாற்றம். மூன்றாவது சுற்று பார்த்தீங்கன்னா இஎஸ்சி புதூர், ஜெயம் குரூப் சீராத்தோப்பு. இரு அணிகளும் உங்கள் எடையை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது ராசநாயகன் அணியினரும் வெமணி அணிகளும் உங்கள் எடையை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது இஎஸ்சி புதூர், ஜெயம் குரூப் சீராத்தோப்பு. உங்கள் எடையை நீங்களும் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது நான்காவது ரவுண்டு சோமரசப்பேட்டை சின்ன பாண்டுராப்பட்டி. நீங்களும் உங்கள் எடையை சரிபார்த்துக் கொள்ளுங்கள்.
Red road point Karuppur. Time out.
பெரிய கருப்பு பத்தொன்பது, பள்ளத்துப்பட்டி ஒன்பது. பேவனம் பெரிய கருப்பு.
Ready.
வெமினி ராசநாயக்கன்பட்டி எடையை சரிபார்த்துக் கொண்டீங்களா? அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது இஎஸ்சி புதூர், ஜெயம் குரூப் சீராத்தோப்பு. உங்களிடையே நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது சோமரசப்பேட்டை சின்ன பண்டுராப்பட்டி. நீங்களும் உங்களிடையே சரிபார்த்துக் கொள்ளுங்கள்.
Red road super tackle two point. மா டச்
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்த எங்கள் மாடுபிடி அஞ்சான் கார்த்தி அவர்களை வருக வருக பாண்டியன் சார்பாக வரவேற்கிறோம்.
ஏய் நீ டச் பண்ணாலும் லைன் பண்ணலாம்.
யாரு? வரலடா. அந்த ஊர்ல அவனாவது ஒருத்தன் இருந்திருப்பான். இந்த அவனா இருக்கும், இந்த அவனா இருக்கும்.
Last five minutes play, last five minutes.
ஆட்டமுடிய கடைசி ஐந்தே நிமிடம்.
அது கேபிள் தான் இருக்குடா மடங்கி.
பெரிய கருப்பூர் பத்தொன்பது, பள்ளத்துப்பட்டி பதினொன்று. பேவனம் பெரிய கருப்பூர்.
ராசநாயக்கம்பட்டி வெம்னி உங்களை இடையே சரி பார்த்து கொண்டீங்களா? சரி பார்த்தீங்கன்னா இங்க ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது இஎஸ்சி புதூர் ஜெயம்புரம் சீராத்தோப்பு. நீங்களும் உங்களை இடையே சரி பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது சோமன் சபத்தை சின்ன பண்டலார்பட்டி. நீங்களும் உங்களை இடையே சரி பார்த்துக் கொள்ளுங்கள்.
Last four minutes sir, please.
ஆட்டமுடிய கடைசி நான்கே நிமிடம்.
ரொம்ப சின்னதாக இருக்கு. உட்காந்துக்கிட்டு
Road third raid.
தேரை டூ ஆர் ரைட் பாடுகின்ற வீரருக்கு தேரை புள்ளி எடுப்பாரா இல்ல புள்ளி பிடிப்பாரா? அந்த கொஞ்சம் ஆடியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கம்பியில கொஞ்சம் உட்கார்றவங்க கம்பி அழுத்தாம கொஞ்சம் இருந்துங்க. ஏன்னா இந்த நாளைக்கு நைட் வரையும் கொஞ்சம் எல்லாம் தாங்கணும். கொஞ்சம் ப்ளீஸ் ரிக்வஸ்டா கேட்கிறோம். இந்த கம்பியில உட்கார்ந்துருக்கவங்க கொஞ்சம் எந்திரிச்சுக்கோங்க.
என்னடா ரொம்ப ஸ்கூல் வச்சுருக்கீங்க?
பெரியகருப்பூர் இருபது, பள்ளத்துப்பட்டி பதினொன்று. ஒன்பது புள்ளி முன்னிலை பெரியகருப்பூர்.
Ready, stand
என்ன box
Rasanaickenpatti Vemuni உங்களை இடையே சரி பார்த்துட்டீங்களா?
Two third raid.
Two R தேரை கருப்பூர். ஆட்டமுடைய கடைசி மூன்றே நிமிடம்.
Active don't indicate.
வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Red road point Karuppur.
Rasanaickenpatti Vemuni உங்களை இடையே சரி பார்த்துருந்தா நீங்க உள்ள வரலாம். இந்த ஆட்டமானது முடிவு வந்து விட்டது.
One plus two three point six. Time out Karuppur.
பெரிய கருப்பூர் இருபத்தி ஐந்து, பள்ளத்துப்பட்டி பதினொன்று. சேவனம் பெரிய கருப்பூர்.
Ready. Karuppur two Time over, no more time.
Karuppur two time over.
Last two minutes of play.
ஆட்டமுடைய கடைசி இரண்டே நிமிடம். ராசநாயகப்பட்டி வேமுனி எடையை சரி பார்த்துட்டீங்கன்னா நீங்க உள்ள வரலாம். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது சோமரசப்பட்டி சாரி இஎஸ்சி புதூர் ஜெயங்குரு சீராத்தோப்பு. அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது சோமரசப்பேட்டை சின்ன பாண்டிரப்பட்டி. நீங்கள் உங்களை எடையை சரி பார்த்துக் கொள்ளுங்கள்.
போய் இடையில போட்டாங்க. அவங்க இருந்தாலும் பாவம். மேலே எப்படி போய் நான் அந்த ஆடு அந்த ஆடு போகணும். ஆ அப்படி நான் போகணும். ஏன் மாப்பிள்ள நீ வேற மழை பெஞ்சு சொர்ருன்னு ஊற்று.
Last minutes of play, last one minute.
ஆட்டமுடைய கடைசி ஒரே நிமிடம் ஒரே நிமிடம் நிமிடம். ராசநாயகம்பட்டி வேமுனி உங்களை எடையை சரி பார்த்துட்டீங்களா? ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது இஎஸ்சி புதூர் ஜெயங்குரு சீராத்தோப்பு. நீங்களும் உங்களை எடையை சரி பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது சோமரசம்பேட்டை சின்ன பண்டரப்பட்டி. நீங்களும் உங்களை எடையை சரி பார்த்துக் கொள்ளுங்கள்.
Red road. Game over.
Win by win by Periyakaruppur.